ஆமா.
ஆனா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது.
ம்.
இந்த உடலை விட்டு போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு நாலு மாச கர்ப்பிணி யாருன்னு பார்க்கும், அந்த வயிற்றுல போய் உட்கார்ந்து அப்புறம் உள்ள ஒரு ஆறு மாசம் இருந்து குழந்தையா பிறந்து.
ம்.
அப்புறம் ஒரு வருஷம் ஆகும் நம்ம மேல போறதுக்குங்காங்க.
ம்.
அது மனிதர்கள் அவங்களுக்கு தோணதெல்லாம் சொல்லிட்டாங்க.
இல்ல சொல்லுவாங்கல்ல, நம்ம ஆத்மா மேலவே சேர ஒரு
ஆ, ஆ,
ஆமா, இன்னும் சொல்றாங்க பல ஜென்மம் அப்படியே இருக்கும்,
வருஷம் ஆகும் அப்படிம்பாங்க.
ம்.
ம்.
நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை எள்ளும் தண்ணியும் கொடுக்கறது தான்
ஆ.
ம். அவங்க ஆத்மா சாந்தி
அவங்களுக்கு
அவங்களுக்கு
அடையும்.
சாப்பாடு,
சாப்பாடு.
ம்.
இப்படிலாம் சொல்லிட்டாங்க.
ம். அதான் கேட்கிறேன்.
ஆனா மேல இருக்கிற கட அது மனுஷங்க சொன்னது.
ஆ.
ம்.
ஆனா கடவுள் வந்து என்ன சொல்றாருன்னா, மனிதன் வந்து அதுதான் பதிமூணாவது நாள் விசேஷம் கொண்டாடுறோம்.
ம்.
விசேஷம் கொண்டாடுறோம், இந்த பிறவி முடிஞ்சிருச்சு, இன்னொரு இடத்துல போய் பிறங்க நீங்க நிம்மதியா. அதான் அந்த மந்திரத்துல அந்த பொருள் வரும், சுகம் சாந்தியோட நீங்க திருப்தி அடையுங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
ம்.
அப்ப இந்த மனித ஆத்மா பதிமூணு நாள் தான் ஆவியா சுத்தும்,
ம்.
ம்.
அப்புறம் ஒரு கர்ப்பத்துல போயிடும்.
ஆ.
இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனாத்தான் பிறக்குமா, இந்த மிருகம் பறவை
ம்.
மிருகமெல்லாம் பிறந்துருவாங்களாம்.
ஆகாதான். அது சும்மா நிறைய பயமுறுத்திட்டாங்கம்மா.
ஆமா.
ஆ.
இப்படி பயமுறுத்தினாதான் நம்ம ஒழுங்கா இருப்போம்.
ம்.
ஆமா. சரி அப்படியாவது இருக்கட்டும்னு.
ஏன் தெரியுமா? திருந்துவோம்.
ஆ.
ம்.
ஏ ஏன்னா கிருபானந்த வாரியார் சொல்லுவாரு, நீ வந்து கடன் வாங்கியதை திருப்பி கொடுக்காம நீ செத்துட்டேன்னா மாடா பிறப்ப.
அதனால அப்படி பார்த்தேன். ம்.
ம்.
மாட்டுக்கு சம்பளம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
நான் மாடா இந்த வீட்டுல உழைக்கேன்னு சொல்லுவாங்க.
உழைக்க.
ம்.
அதாவது மாடு உழைக்கும், அதுக்கு சம்பளம் கிடையாது.
ஆமா.
அதே மாதிரி நம்ம சொல்லுவோம் தெரியுமா, புலம்புவோம், மாடா இந்த வீட்டுல உழைக்கணும்.
ஆமா. உழைக்க. ம்.
அவ மாடு உழைக்கும், சம்பளம் கிடையாதுன்னா ஒரு பிறவியில கடன் வாங்கியிருந்தா இந்த பிறவியில வேலை மாத்திரம் செய்யணும், சம்பளம் கிடைக்காது.
ஆ.
சம்பளம் கிடைக்காது.
இப்படி சொன்னாதான் ஒழுங்கா கடனை வாங்கின கடனை கொடுப்பாங்க.
அப்படி ஒரு பிரச்சனை. ஆ.
அடுத்தால சொல்லுவாரு, கோவிலில் சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டு விட்டு கோவிலிலேயே தடவி சென்றால் அடுத்த பிறவியில் வவ்வாலாக பிறந்து தலைகீழாக தொங்குவீர்கள் பார்.
தொங்குவாய்.
ம்.
இப்படி சொன்னாதான் சாப்பிட்ட கையை ஒழுங்கா போய் கழுவான்.
ஆ.
சொல்லுவாங்க.
சரிதானா?
ஆமா.
மேல மேலே இருக்கிற அப்பா தான் சிவன்.
ம். ம்.
நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா. எப்படி தெரியுமா?
ம். ம்.
உடலுக்கு ஒரு அப்பா, உயிருக்கு ஆத்மாவுக்கு ஒரு அப்பா.
ஆ ஆத்மாவுக்கு ம்.
உடலோட அப்பா எனக்கு வேற, உங்களுக்கு வேற, வேற வேற அப்பா.
ம்.
ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா.
எனக்கும் ஒரே அப்பா.
ஒரு அப்பா.
ஆ.
ஒரு பாட்டுல சொன்னாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன் நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன்.
தந்தை இறைவன்.
அதாவது உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க,
ம்.
ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக மேல பிரம்மலோகத்துல இருக்காங்க.
ம்.
அவரோட நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இனிமேல் நீங்க அப்பான்னு சொல்லணும், கடவுளை அப்பான்னு சொல்லணும்.
ம்.
அது ஒரு மந்திர சொல்.
ம்.
ஏன்னா அப்பான்னு சொன்னா உறவு வரும், அன்பு நெருக்கம் வரும்.
ஆமா.
அப்பாவோட சொத்து பிள்ளைக்கு தன்னால வரும்.
ம்.
பிறப்புரிமைன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்பா குறைஞ்சவர் கிடையாது. ஞானாமிர்த கடல், ஆனந்த கடல், சாந்தி கடல், அன்பு கடல், அழிவற்றவர், எல்லாம் நிறைஞ்ச ஒரு அப்பாவை வச்சுக்கிட்டு மனிதர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா கடவுளை விட்டு நம்ம தள்ளி நிற்கிறோம்.
ம். ம். ம்.
நீங்க அவரோட சேர்ந்து வாழணும். அதை சொல்லி தரதுக்கு தான் இந்த புக்கு கொண்டாந்துருக்கோம்.
ம்.
எப்படி சேரணும்னு சொல்லிடுறேன். கோவிலுக்கு போனா ஒரு பொட்டு வச்சுக்கிறீங்க இல்லையா, எப்படி வைக்கணும்னா, இறைவா அப்பா இந்த இடத்துல உட்காருங்கப்பா, என் கூட வாங்கப்பான்னு சொல்லி வைக்கணும்.
ஆ. ம். ம்.
சாமி கும்பிட்டா பக்தி யோகம், கடவுளை இந்த இடத்துல உட்கார சொன்னா கர்ம யோகம்னு பேரு.
ம்.
கீதையில கிருஷ்ணர் சொல்றாரு, கர்ம யோகி தான் கடவுளுக்கு பிரியமானவர். எல்லா வேலையும் செஞ்சுட்டு என்ன நினைக்கிறவங்க தான் பிரியமானவர்னு சொல்றாரு.
ம்.
எல்லாத்தையும் திறந்துட்டு போறவர் எனக்கு பிரியம்னு சொல்லல.
ம்.
உங்க வீட்டிலேயே இருக்கணும், ஆனா என் நினைவுல செய்யணும்.
ம்.
இந்த இயக்கம் என்ன சொல்லுது தெரியுமா? இப்ப நீங்க சமையல் பண்றீங்கன்னா, அப்பா நீங்க என் கூட இருந்து சமையல் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்க.
ம்.
அந்த சாப்பாடு மணக்கும், ருசிக்கும். அதுவும் எந்த இடத்துல உட்கார சொல்லணும்? இந்த இடத்துல கடவுளை உட்கார சொல்லணும்.
ம்.
அதனாலதான் பொட்டை இப்படி வச்சுக்கிறோம்.
ஆமா திரும்ப.
இறைவா அப்பா இந்த இடத்துல உட்காருங்கப்பா, என் கூட வாங்கப்பா, என் கூட இருங்கப்பான்னு சொல்லி வைக்கணும்.
ம்.
பொட்டு வைக்கும் போது கடவுளை உட்கார வைக்கிற இடம் உள்ளங்கிற இடம்.
ம்.
அதனால எந்த வேலையும் தனியா செய்யாதீங்க.
சரி.
அவரை வச்சுட்டு வச்சுட்டு செய்யுங்க. ஒவ்வொரு அடி நஞ்சினா காலுக்கு பலம் கிடைக்கும்.
ம்.
ஒவ்வொரு அடியிலும் அதான் அடி பிரதட்சணம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ கடவுள் நினைவு தரிசனம், என்னை சுத்தமாக்குங்கப்பான்னு சொல்லணும்.
ம்.
ஏன்னா உடலை சோப்பு போட்டு குளிப்பாட்டிடுறோம். ஆத்மாவை வந்து இந்த ஒளியை அந்த ஒளி தான் சுத்தமாக்கும்.
ம்.
அதனாலதான் கற்பூர ஒளி எப்படி பண்றோம், கடவுள் ஒளின்னு சொல்லிட்டு இப்படி கொண்டு வருவாங்க. அந்த ஒளி சக்தி வெளி மூலமா உள்ள போனா உள்ள இருக்கிற பாவம் இருள் போகும்.
ம்.
இதுதான் தத்துவம். நம்ம புரிஞ்சு பண்ணா நல்லது. அப்ப நீங்க அஞ்சு ஆமா
நீங்க கிட்டத்துல தான் இருக்கியா? கிட்டத்துல
இப்பதான் வந்திருக்காங்க.
இப்பதான் வந்து பத்து
இப்பதான்
பத்து நாள் ஆயிருக்கு.
நாள் தான் ஆகுதாம்.
இப்பதானா?
ஆமா, அதான் அந்த கடவுள் சேர்க்கிறார்.
ரொம்ப நல்லது.
அவங்க வரவும் இன்னைக்கு அவங்க வரவும் உங்களை சேர்க்கிறவும் உங்களுக்கு அந்த நல்ல நேரம் வந்துருமா.
பாருங்க,
இந்த சாமியை வந்துச்சோ இல்லையே.
ஆச்சா?
இல்ல வரலண்ணா.
இல்ல வரப்போது நம்ம ஏத்தாப்புல.
குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் பதிவாகும். உதாரணத்துக்கு இந்த முகம் உங்க மனசுல பதிவாயிருக்கு. அடுத்து நான் வரும்போது உடனே இந்த பிரதர் இந்த ஓம் சாந்திக்காரர்னு ஞாபகம் வரும். இன்றைய நாள் விட்டுருங்க, ஒன்னாம் கிளாஸ் எங்க படிச்சீங்கன்னா அந்த ஸ்கூல் ஞாபகம் இருக்கும். அது போலவே நம்ம செய்யற பாவ புண்ணியம் உள்ள பதிவாகும். அது நம்ம கூட வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அதுக்கு பகவான் ஒரு வழி சொல்றார். பாருங்க, நம்ம உடம்பு ஒரு கார் மாதிரி, ஆத்மா தான் டிரைவர். இந்த கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னு கேட்டா, ஏதோ வண்டி ஓடுது, சாமி புண்ணியத்துல இருந்து சொல்லுவோம். இது ஒரு வண்டி, ஆத்மா ஓட்டுது. வண்டி ஓட்டிட்டே இருக்கும்போது டிரைவர் தூங்கினா ஆக்சிடென்ட் ஆகும். அதே போல இந்த கண்ணை திறந்த நாம இந்த மூணாவது கண்ணை மூடிக்கிட்டோம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க சொல்லுவாங்க. இந்த கண் சொல்லலையா, கடவுள் காட்சி கிடைக்கும். மனுஷனை பார்க்க மாதிரியே ஒரு அந்த ஜோதியை பார்ப்பீங்க, ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஒளி தெரியும். இவரோட பேர் தான் சிவா. சிவான்னா சமஸ்கிருதத்துல புள்ளின்னு அர்த்தம், தமிழ்ல நன்மை செய்பவர்னு அர்த்தம். பிதான்னா அப்பா, பரம்னா மேல, மேல இருக்கிற அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா இருக்காங்க. உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா. சொல்லுவாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அதாவது உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பாங்க, ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக மேல பிரம்மலோகத்துல இருக்காங்க. அவரோட நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்றீங்க. இன்று முதல் அப்பான்னு சொல்லி பாருங்க. அது ஒரு மந்திர சொல். அப்பான்னு சொன்னா உறவு வரும், நெருக்கம் வரும். அப்பாவுடைய சொத்து பிள்ளைகளுக்கு பிறப்புரிமையா வரும். நம்முடைய அப்பா பாருங்க, ஞானாமிர்த கடல், ஆனந்த கடல், சாந்தி கடல், அன்பு கடல், அழிவற்றவர், எல்லாம் நிறைந்த ஒரு அப்பாவை வச்சுக்கிட்டு மனிதர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா, கடவுளை விட்டு நம்ம பிரிஞ்சிட்டோம். நீங்க அவரோட சேர்ந்து வாழணும். அந்த செய்தி சொல்றதுக்கு தான் இந்த படத்தை கொண்டாந்துருக்கிறோம். எப்படி சேரணும்னு சொல்லிடுறேன். இந்த கோவிலுக்கு போனா ஒரு பொட்டு வச்சுக்கிறீங்க, எப்படி வைக்கணும்னா, இறைவா அப்பா இந்த இடத்துல உட்காருங்கப்பா, என் கூட வாங்கப்பான்னு சொல்லி வைக்கணும். சாமி கும்பிட்டா பக்தி யோகம், கடவுளை இந்த இடத்துல உட்கார சொன்னா கர்ம யோகம்னு பேர். கர்ம யோகி தான் கடவுளுக்கு பிரியமானவர்னு கீதையில போட்டு. எந்த வேலையும் தனியா செய்யக்கூடாது. அப்பா என் கூட இருந்து சமையல் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்க, அந்த சாப்பாடு ருசிக்கும் மணக்கும். அரிசியை ஒலையில போடும்போது சிவார்ப்பணம்னு போட்டு பாருங்க, சாதம் பிரசாதமாகும். சாப்பிடுறவங்களுக்கு மனபலம், உடல் பலம், ஆயுள் பலம் வரும். நீங்க வண்டி ஓட்டும் போது அப்பா என் கூட இருந்து ஓட்டுங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு காரியம் செய்யும் போது அந்த அப்பாவை இந்த சீட்ல உட்கார வச்சு பாருங்க. இடம். பத்திரமா ஒரு நாள் போவோம், ஆனா யாரும் பயப்பட வேண்டாம். சொந்த வீட்டுக்கு தான் போறோம். சுத்திர வீடு ஒரு பிறவிக்கு வரும். எந்த ஆனா அந்த வீட்டுல ஒரு இருநூறு வருஷம் இருக்க முடியுமானா முடியாது.
அப்படிதானே?
ஆத்மா போனா அடுத்த நாள் எரிச்சிடுறாங்க. அப்ப சொந்த வீடு மேல இருக்கு. ஆத்மாவுடைய அப்பா ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து பெர்மனண்டா இருக்க மாட்டீங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சை, இங்க இருந்தா அங்க போக தோணும், அங்க இருந்தா இங்க வர தோணும். என்னைக்கு போவீங்க, என்னைக்கு வருவீங்க, எத்தனை பிறவி எடுப்பீங்கிறத சொல்லி உங்களை அனுப்பிடுவேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கவனிச்சு பாருங்க. சிருஷ்டி சக்கரம், வேர்ல்டு டிராமா வீல், உலக நாடக சக்கரம். இதுக்கு பேர் கால கடிகாரம். இந்த கால கடிகாரம் ஒரு தடவை சுத்துனா அஞ்சாயிரம் வருஷம். இந்த அஞ்சாயிரம் வருஷத்துல ஒரு மனித ஆத்மா எண்பத்தி நாலு பிறவி எடுக்கும். இருக்கிறீங்க. அடுத்த பிறவி எண்பத்தி அஞ்சு கிடையாது, ஒண்ணு. இந்த காலச்சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்கும். இருபத்தோரு ஜென்மம் நீங்க லட்சுமி நாராயணர் போல வாழ போறீங்க. இந்த வைகுண்ட கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? இந்த வைகுண்ட வாசல்ங்கிறது இந்த பூமி வைகுண்டம் ஆகும். நீங்க எல்லாரும் உங்க நீங்க எல்லாரும் இந்த கிருஷ்ணபுரியில இருபத்தோ ஆமா இருபத்தோரு ஜென்மம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை வரப்போகுதுங்கிறத சொல்றாரு. இந்த எண்பத்தி நாலு பிறவி மீண்டும் மீண்டும் நடக்கும். ஒரு பெரிய பிறவி ரகசியங்கள் இருக்கு. உங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுப்பாங்க. பக்கத்துல அம்பாசமுத்திரத்துலதான் இந்த தியானம் நிலையம் இருக்கு. அங்க வந்து இந்த தியானம் பண்ணுங்க. உங்கள் வீட்டுல இருக்கிற தடைகள் நீங்கும். சிவனை தியானிச்சா தடைகள் நீங்கும், பாவங்கள் நீங்கும், எல்லா சகல செல்வங்களும் கிடைக்கும். வாங்க, நோட்டீஸ் வாங்கி வாழ்த்துறாங்க. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கங்கிறாங்க. நீங்க சிவனை தியானிச்சு அந்த பதினாறு குணத்தை அடையணும். அடுத்த ஜென்மத்துல பெண்கள் லட்சுமி போல வாழணும், ஆண்கள் நாராயணன் போல வாழ போறீங்க. வர்ற ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த பூமி சொர்க்கம் ஆயிரும், வைகுண்டம் ஆயிரும். அந்த வைகுண்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கு நீங்க லட்சணங்கள் வரணும், பதினாறு லட்சணம் வரணும். அதுக்கு ஆத்மாவிலதான் அந்த குணம் வரும். இங்க படத்துல போட்டிருக்கு பாருங்க, நீங்கள் ஒரு ஆத்மா. ஆத்மா வந்து ஒரு சின்ன ஒளி, கசகச அளவு இருக்கும். ரெண்டு புருவத்துக்கு மத்தியில மூணு இன்ச்சு உள்ள அந்த ஆத்மா இருக்கு. ஆத்மா அங்க இருக்க போய் தான் பொட்டு வச்சுக்கிறோம். சிந்திக்கும் போது இப்படி பண்றோம், தலை விதின்னு சொல்றோம். பாருங்கம்மா, எலும்பும் சதையினால் ஆன உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவாத்மா மனுஷனா இருக்கிறோம். உடல்ல இருந்து இந்த ஆன்மா போயிடுச்சுன்னா உடலை எரிச்சிடறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க. ஆனா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. இந்த உடலை விட்டு போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு நாலு மாச கர்ப்பிணி யாருன்னு தேடி பார்க்கணும். அந்த வயிற்றுல போய் உட்கார்ந்துருவோம். அப்புறம் ஒரு குழந்தையா பிறகும். இதத்தான் புனர்ஜென்மம் மறுபிறவின்னு சொல்றோம். இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனாத்தான் பிறக்கும். மிருகம் பறவை ஆகாது. அதாவது ஒரு மாங்குட்டாயை வச்சா மாமரம், வாழைய வச்சா வாழை மரம், மனுஷன் மனுஷன், ஆண் பெண் மாறும். இப்ப நான் ஆண், அடுத்த பிறவில பெண். ஆனா மிருகம் கிடையாது. இந்த ஆத்மாவுல மனம், புத்தி, சம்ஸ்காரம் இந்த மூணு சக்தி உள்ள இருக்கு. மனம்ங்கிறது எண்ண அலைகள், கடல் அலை மாதிரி வரும். புத்திங்கிறது நல்லதா கெட்டதான்னு சொல்லி தரும். சம்ஸ்காரம்ங்கிறது நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். இந்த சிடி மாதிரி பதியும். இந்த சித்திரகுப்த நயினார்னு ஒருத்தர சொல்லுவாங்க, யம தர்மன்ட்ட கணக்கு எழுதுவாருப்பாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும், சில பதிவாயிடும். எங்கேயாவது பார்த்தா இந்த பிரதர் அன்னைக்கு பார்த்தேன்னு தோணும். ஒன்னாம் கிளாஸ் எங்க படிச்சீங்கன்னா அந்த ஸ்கூல் ஞாபகம் இருக்கும். அது போலவே நம்ம செய்யற பாவ புண்ணியம் உள்ள பதிவாகும். அது நம்ம கூட வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அதுக்கு பகவான் ஒரு வழி சொல்றாங்க. நம்ம உடல் ஒரு கார் மாதிரி, ஆத்மாதான் டிரைவர்.
கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னா ஏதோ வண்டி ஓடுது சாமி புண்ணியத்துல, இது ஒரு வண்டி, ஆத்மா ஓட்டுது. வண்டி ஓட்டும் போது டிரைவர் தூங்கினா ஆக்சிடென்ட் ஆகும். அதே போல இந்த கண்ணு திறந்த நாம இந்த மூணாவது கண்ணை மூடிக்கிட்டோம். சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க சொல்லுவாங்க. இந்த கண் சொல்லலையா, இது டெய்லி முழிக்கிற கண். இந்த கண்ணு திறந்தா கடவுளை பார்க்க முடியும், ஒரு ஒளி தெரியும், இந்த மாதிரி ஒரு ஜோதி தெரியும். இவரோட பேர் தான் சிவா. சிவான்னா சமஸ்கிருதத்துல புள்ளின்னு அர்த்தம், தமிழ்ல நன்மை செய்பவர்னு அர்த்தம். பிதான்னா அப்பா, பரம்னா மேல, மேல இருக்கிற அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா இருக்காங்க. உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா. சொல்லுவாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் சொல்லுவாங்க. உள்ள இருக்கிற பாவம் போகணும்னா கடவுளோட ஒளி வேணும். அதனாலதான் கற்பூரத்தை கடவுள் ஒளின்னு இப்படி சொல்லி இப்படி கொண்டு வருவாங்கம்மா. அந்த ஒளி சக்தி புள்ளி மூலமா உள்ள போனா உள்ள இருக்கிற பாவம் போகும். பாவம் போனா நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், சொர்க்க வாழ்க்கை கிடைக்கும். சோ பாவத்தை போக்கத்தான் கடவுள் இதை சொல்றார். டெய்லி காலையில எழுந்திருச்சு ஒரு அஞ்சு வார்த்தை சிவன்கிட்ட பேசணும். என்ன சொல்லணும் தெரியுமா? முகத்தை கழுவிட்டு அப்பா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடணும். ஒரு குழந்தை கூப்பிட்டா கடவுள் வருவார். என்ன பாருங்கன்னு சொல்லணும். கடவுள் பார்த்தா சக்தி வரும். அதான் கோயில எட்டி பாக்குறோம் தரிசனம்ங்கிற பேர்ல. என்ன சுத்தமாக்குங்கப்பா, எனக்கு தேவையான சக்தி நிரப்புங்கப்பா, என் கூடவே இருங்கப்பா. ஒரு சின்ன குழந்தை பேசுற மாதிரி நீங்க கடவுள்கிட்ட பேசி பாருங்க, உங்க ஆத்மாவோட ஒரு சக்தி நிரம்பும். நிறை குடம் ததும்பாது, குறை குடம் கூத்தாது. கடவுள் சக்தி வாங்காதனாலதான் அன்னைக்கு நாள் முழுக்க மனுஷங்க கரடுமுரடா இருக்காங்க, கனிவு இல்லாம ஆயிடுச்சு. சோ நீங்க கடவுள்கிட்ட பேசி பாருங்க, அந்த நாள் வெற்றி நாள், சிறந்த நாளா இருக்கும். கடவுளை வச்சுட்டு படிக்கணுமா? படிக்கும்போது அப்பா என் கூட உட்கார்ந்து படிங்கன்னு அவர்கிட்ட சொன்னா பரீட்சை எழுதும் போது அவர் உட்காருவார். இப்படி எல்லா வேலையிலையும் ஒவ்வொரு அடியிலையும் அப்பா இங்க உட்கார்ந்து என் காலை தூக்குங்கன்னு சொன்னா அதான் அடிப்பிரதட்சணம்னு சொன்னாங்க. ஒவ்வொரு அடின்னு சொன்னாங்கல்ல, அது நம்ம அங்க மாத்திரம் செய்யறோம். ஆனா வீட்டுல கூட ஒவ்வொரு அடியும் அப்பா இந்த காலை நீங்க இயக்குங்கப்பான்னா கடைசி காலம் வரைக்கும் இந்த கால் ஒத்துழைக்கும். அன்சிய இளம்பிறை மணிமாறன் சொல்றாங்க, காலையில எந்திரிச்சு முதல்ல அஞ்சு அடி அப்பா அப்பான்னு சொல்லி வச்சுட்டீங்கன்னா உங்க கால் வந்து டேமேஜே ஆகாது, மூட்டு வலி வராது, கால் வலி வராது, படுத்த படுக்க ஆகாது. அதனால நாங்க அதான் அடிப்பிரதட்சணம். சரியா? இந்த அப்பா இருக்கிற இடம் இந்த பிரம்மலோகத்துலதான் சிவன் இருக்கிறார். நம்ம எல்லாரும் புள்ளி புள்ளியா அங்கதான் இருக்கோம், இருந்தோம். இங்க இருந்து ஒவ்வொருத்தரா பூமிக்கு வந்திருக்கோம். இந்த மண்ணுல ஒரு விதை விழுந்தா செடி மரம் ஆகும். அதே போல ஆத்மா மேல இருந்து வரும். கர்ப்பத்துல உட்கார்ந்து குழந்தையா பிறந்துட்டோம். இந்த பூமி தந்த பரிசுதான் இந்த உடல்மா. நம்ம வீட்டு பிள்ளைக்கு பொம்மை வாங்கி தருவோம், பிளாஸ்டிக் பொம்மை. அதே போல இந்த மண் பொம்மை நமக்கு கிடைச்சது. ஆத்மா உள்ள உட்கார்ந்து நடமாடுது, பொம்மலாட்டம் நடக்குது. ஆத்மா போயிட்டுனா அந்த பொம்மை படுத்துரும்.
அந்த சிவன் என்ன சொல்றா தெரியுமா? அங்கேயும் வந்து பெர்மனண்டா இருக்க மாட்டீங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை. இங்க இருந்தா அங்க போக தோணும், அங்க இருந்தா பூமி நல்லா இருக்குன்னு தோணும். மேல போயிட்டு வந்துருவீங்க. என்னைக்கு வருவீங்க, எத்தனை பிறவி எடுப்பீங்கிறத சொல்லி அனுப்பிடுறேன். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருந்து கேட்டா போதும். இந்த படம் ரகசியம் இருக்குமா? பிறவி ரகசியம், சிருஷ்டி சக்கரம், வேர்ல்டு டிராமா வீல், உலக நாடக சக்கரம். இதுக்கு பேர் கால கடிகாரம். இந்த கால கடிகாரம் ஒரு தடவை சுத்துனா அஞ்சாயிரம் வருஷம். இந்த அஞ்சாயிரம் வருஷத்துல ஒரு மனித ஆத்மா எண்பத்தி நாலு பிறவி எடுக்கும். இப்போ நீங்க எண்பத்தி நாலாவது உடம்புல இருக்கிறீங்க. அடுத்த பிறவி எண்பத்தி அஞ்சு கிடையாது, ஒண்ணு. இந்த கடிகாரத்துல ஒண்ணுல இருந்து பன்னெண்டு, திருப்பி ஒண்ணு. அதே போல ஒன்னாவது பிறவி நீங்க எல்லாரும் டெல்லி யமுனை நதிக்கரையில பிறப்பிய. எண்பத்தி நாலாவது பிறவி இப்ப எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அங்க பிறந்துருவீங்க. இது வந்து திருப்பி திருப்பி நடக்கும். இந்த படத்தோட ரகசியம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நீங்க இங்க வந்தது புதுசு கிடையாது. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால இதே வைகுண்ட ஏகாதசிக்கு இங்க வந்தீங்க. இன்னைக்கு வந்திருக்கீங்க. இன்னையில இருந்து அடுத்த ரவுண்டு, அடுத்த ஐயாயிரம் வருஷம் கழிச்சு இதே நாள் வருவீங்கம்மா. அன்னைக்கு உங்க எல்லாருடைய முகமும் இதே முகம்தான். உங்க பேர் மாறாது, வீடு மாறாது, நீங்க கையில வச்சிருக்கிற கூட மாறாது. அச்சு அசல் அப்படியே வருவீங்க. எப்படி சார் நம்புறதுன்னு நீங்க கேட்டோம். நாலு உதாரணம். நம்ம ஒவ்வொரு ஆத்மாவிலையும் நம்ம வாழ்ற அந்த எண்பத்தி நாலு பிறவி ரெக்கார்டு இருக்கு. இந்த மெமரி கார்டு தான் இருக்கு. உங்க பழைய பிறவியை நீங்க எப்ப பார்க்கலாம்னா, நல்லா தூங்கி கண் முழிச்சா ரெண்டு அனுபவம் ஏற்படும். சில கனவு உங்களால சொல்ல முடியும். நிறைய கனவு கண் முழிச்சோன்னா மறக்கும். இவ்வளவு நேரம் நான் எதையோ பார்த்தேன்னு தோணும், சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, நம்ம ஆன்மாவுல எண்பத்தி நாலு பிறவி கோடுகள் ட்ராக்னு சொல்லுவோம். இந்த ஆத்ம ஒளி எண்பத்தி நாலாவது கோட்டுல இருக்கு. தூக்கத்துல அது எழுபத்தி நாலுக்கு போச்சுன்னா அந்த பிறவி தெரியும். ஒரு பத்து பிறவிக்கு முன்னால நீங்க ஜப்பான்ல பிறந்ததா வச்சுக்குவோம். அங்க இருக்கிறவங்க எல்லாம் செகப்பா இருப்பாங்க, குள்ளமா இருப்பாங்க. அங்க பேசுற மொழி மொழி. சில ஊருக்கு போனா ஏற்கனவே வந்த மாதிரி தோணும், அந்த இடங்களை பார்த்த மாதிரி தோணும். சில நிகழ்ச்சி நடக்கும்போது இது முந்தி நடந்தது போல தோணும். சில முகத்தை பார்த்தா இவரை நான் பார்த்திருப்பேனேன்னு தோணும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பகவான் சொல்றாங்க, நத்திங் நியூ, எதுவுமே புதுசா நடக்கலையோ, ஏற்கனவே இந்த பூமியில நடந்தது இப்ப நடந்துட்டு இருக்கு, இதே போல திருப்பி நடக்கும். இந்த உலகம் ஒரு சினிமாமா. ரெண்டு மணி நேரம் சினிமா செகண்ட் ஷோ போட்டா அதே காட்சி தானே வரும். அதே போல அஞ்சாயிரம் வருஷம் என்னெல்லாம் நடக்குதோ அதேதான் அடுத்த அஞ்சாயிரம் வருஷம், அடுத்த அஞ்சாயிரம் வருஷம். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி ஒரு அஞ்சாயிரம் வருஷ வரலாற நீங்க தெரிஞ்சுக்கணும். கடவுள் சொல்றது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லட்சம் கோடி வருஷம் தெரிஞ்ச ஞானி ஆயிருவீங்க. கடவுள் இன்னைக்கு மூணு ஞானம் கொடுக்குறாருமா. நீங்க எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். இந்த ஞானம் கேட்டா கண்டிப்பா சொர்க்கத்துல வருவீங்க. சொர்க்கம் மேல கிடையாது, யமுனை நதிக்கரையில கிருஷ்ணனோட நீங்க பிறக்க போறீங்க. பிறக்கிறவங்களும் இதை கேட்க முடியும்.
ஆக மூணு ஞானம் ஆத்மா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுக்கு மரணம் கிடையாது, பரமாத்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த உலக நாடகம் இட்டர்னல், எண்ட்லெஸ், தொடர்ந்து இந்த பூமி நடக்கும். நம்ம எல்லாரும் இந்த பூமியில பிறந்துகிட்டே தான் இருக்கணும், வாழ்ந்துகிட்டே தான் இருக்கணும். கத்திரிச்சுலாம் மேல போக முடியாது. இதை நீங்க மூணு தெரிஞ்சதால மாய தடை போயிடும். உள் மனம் அமைதியாயிடும். உள் மனம் அமைதியாயிட்டுனா நோய் வராது. ஜலதோஷம் முதல் கேன்சர் வரை வர காரணம் மனம்தான். மனசுல எழக்கூடிய கெட்ட எண்ணம், வீண் எண்ணம் நோயை வரவழைக்கும், எதிரொலி மாதிரி. ஆனால் நீங்க வீண் எண்ணம் வேண்டாம். எல்லாரையும் நீங்க வாழ்த்த வாழ்த்த உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். யாரையும் திட்டாதீங்க, யாரையும் சபிக்காதீங்க. எல்லாரும் கடவுளோட பிள்ளைகள். மன்னிச்சு பாருங்க. மன்னிக்க தெரிஞ்ச மனிதரின் உள்ளம் மாணிக்க கோவில். உங்க உள்ளம் கோவில் ஆகணும். அதுல அந்த மூர்த்தியை உட்கார சொல்லுங்க. நீங்க எல்லாரும் விரைவில் லட்சுமி போல மாற போறீங்க. உங்களை வாழ்த்துறோம். ரொம்ப சந்தோஷம். மோட்சம் சந்திப்போம். ஆகாசம் சந்திப்போம், தியானம் சந்திப்போம். பெண்கள்லாம் நடத்துறாங்க. இந்த லைட் அங்க விற்கிறாங்கம்மா, முப்பது ரூபா தான் சிவனோட லைட். நீங்க வீட்டுல வச்சு அதை கடவுள்கிட்ட பேசி பாருங்க. அவர் உதவி செஞ்சு உங்களுக்கு கடவுளோட உதவி எங்க நல்லா இருக்கும்.